வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம eighth Tamil இயல் ஒன்பது பார்க்க போகிறோம். ஓகேவா? அது கூட வந்து இயல் ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் கலந்த ஒரு டெஸ்ட்டு டிஸ்கஷன் மாதிரி, ஒரு கொஷின்ஸ் வச்சு டெஸ்ட் டெஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் மாதிரி பார்ப்போம். ஓகேவா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இயல் எட்டில் திருக்குறள் இருந்திருக்கு, அதை மிஸ் பண்ணிட்டோம். சரி, அதை பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நட்பு. நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருவது போல பண்புடையவர் நட்பு பழக பழக இன்பம் தரும். ஓகேவா? ஸோ இது வந்து ஓமை அணி வந்திருக்குப்பா. ஓகேவா? ஏன்னா போலும் வந்திருக்கு, அதனால் நகுதல் பொருட்டு அன்று நட்டல் மிகுதிக்கண் மேற் சென்று இடித்தல் பொருட்டு. நட்பு சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டும் உரியது அன்று, நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது நட்பு. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸில் இருக்கிற திருக்குறள் அதிகாரம் மட்டும் பார்க்குறோம்ப்பா. ஓகேவா? பண்புடைமை. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் தான் இந்த உலகம் இன்னும் இயங்குகிறது, இல்லாவிட்டால் மண்ணுக்குள் புதைந்து அழிந்திருக்கும். பண்புடைய சான்றோர்கள் வழியில் நடப்பதால் தான் இந்த உலகம் இன்னும் இயங்கிட்டு இருக்கு, இல்லைன்னா எப்போவும் மண்ணில் புதைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் வந்து திரிந்துவிடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவர்கள் பெற்ற பெருஞ்செல்வமானது யாருக்கும் பயனில்லாமல் அழியும். ஸோ யாருக்கும் பயனில்லாமல் அழியும் செல்வம் வந்து யார்கிட்ட இருக்கிற செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நற்பண்பு இல்லாதவன்கிட்ட இருக்கிற பெருஞ்செல்வம் யாருக்கும் பயனில்லாமல் அழிந்து போகும். எந்த மாதிரி தூய தூய்மையற்ற பாத்திரத்தில் வைத்த பால் திரியிற மாதிரி நற்பண்பு இல்லாதவன்கிட்ட பெருஞ்செல்வம் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா யாருக்கும் பயனில்லாமல் அழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்மையின் கூர்மை எதில் இருக்குது அப்படின்னா பகைவருக்கு உதவுதல். வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்து கூட்டல் அற்று திரிந்தற்று. ஓகேவா? இன்பம் தருவது எது அப்படின்னா பண்புடையவர்களோட தொடர்பு இன்பம் தருவது. நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று, பெருமையை அழிப்பது. குன்றிமணி அளவு தவறு செஞ்சாலுமே நம்ம பெருமையை வந்து அழித்திடும். ஓகேவா? பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம். பயனின்றி அழிவது எது அப்படின்னா நற்பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம். ஓகேவா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்பதுப்பா. இயல் ஒன்பதில் நிறை அப்படின்னா மேன்மை, பொறைனா பொறுமை, பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு, மையல் அப்படின்னா விருப்பம், ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெரிதல். ஆல்ரெடி நம்ம ஓர்தல்னு ஒன்று பார்த்துருப்போம். ஓர்தல் அப்படின்னா நல்லறிதல். ஓகேவா? ஸோ அறிதல், ஆராயிறது எல்லாமே வந்து ஓர்தல் அப்படின்னா ஓர்ப்பு அந்த மாதிரி வரும். ஓகேவா? அழுக்காறு அப்படின்னா பொறாமை, மதம்னா கொள்கை, இகல் அப்படின்னா பகை, மண்ணும் நிலை பெற்ற. ஓகேவா?
அடுத்து அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஸ் கொள்ளக்கூடாது அப்படின்னா பொறாமை கொள்ளக்கூடாது. இதில் பொறாமைன்ற பொருள் தருது எது அப்படின்னா அழுக்காறு. ஓகேவா? நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று அப்படின்னா பொச்சாப்பு. பொச்சாப்பு அப்படின்னா து சோர்வு. ஓகேவா? சோர்வை நம்ம நீக்கணும். இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம், குணங்கள் கூட்டல் எல்லாம், குணங்கள் எல்லாம். ஓகேவா? அடுத்து நிறைனா என்ன பார்த்தோம்? மேன்மை. பொறைனா பொறுமை, மதம்னா கொள்கை, மையம்னா விருப்பம். ஸோ அடுத்து பாருங்க, உன்னுடன் நீயே என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா கை குலுக்கி கொள்ளணும். நமக்கு சோகமாக இருக்கும்போது யாரும் கூட இருக்க மாட்டாங்க, உங்கள் கூட நீங்களே கை குலுக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கவலைகள் டேஸ் இல்லை அப்படின்னா கவலைகள் வந்து கை குழந்தைகள் கிடையாது. கவலைகள்ங்கிறது கை குழந்தை கிடையாது. எப்போவும் கவலையை தூக்கிக்கிட்டே அலையாதீங்க அப்படின்னு இந்த பாடலை சொல்லியிருப்பாங்கப்பா. ஓகேவா? நம்ம பழசு படித்தோம், ஸோ அப்போ அது ஞாபகம் இருக்கிறதுனால எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் நம்ம நியூ சிலபஸில் இந்த பாடல் தேவை கிடையாது. ஓகேவா? விழித்து எழு விழித்தெழும் அப்படின்னா விழித்து கூட்டல் எழும். ஓகேவா? விழித்து கூட்டல் எழும். போவதில்லை, போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கி கூட்டல் கொண்டு, தூக்கி கொண்டு. மறுபடியும் பாருங்கள், விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும். இப்போது நமக்கு ஆன்சர் மேலே, அதாவது இதை கொடுத்து இதை கேட்டாங்க, அப்புறம் இதை கொடுத்து இதை கேட்குறாங்க, எப்படி வேணால் கேட்பாங்க. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கணும். சரியா? அம்பேத்கர் பற்றி கொடுத்துருக்காங்கப்பா. அம்பேத்கருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இவர் வந்து சமூக சீர்திருத்தவாதி, சிறந்த பொருளியல் அறிஞர், அரசியல் தத்துவ மேதை, பகுத்தறிவு சிந்தனையாளராக இருந்திருக்கார். இவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் நா பதினாலாம் தேதி. அம்மா அப்பா பேர் வந்து ராம்ஜி சக்பால் பீமாபாய். இவர் வந்து பதினான்காவது குழந்தை அவங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். இவருடைய ஊர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ரத்னகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த அம்பவாதை அப்படின்ற ஊர். இவர் தந்தை வந்து இராணுவ பள்ளியில் ஆசிரியராக வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். ஓகேவா? அம்பேத்கர் வந்து சதராவில் இருக்கிற பள்ளியில் அவரோட கல்வியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்தவர் அப்படின்றனால இவர் வந்து பள்ளி பருவத்திலேயே வந்து நிறைய அவமானத்தை வந்து சந்திக்கிறாரு. ஓகேவா? இவருடைய ஆசிரியர் பேர் வந்து மகாதேவ் அம்பேத்கர். இவர் வந்து பீமாராவ் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். அதனால் அவர் ஆசிரியர் மேலே இருந்த பற்றினால அன்பின் காரணமாக இவருடைய பெயர் வந்து பீமாராவ் சக்பால் அம்பவதேக்கர் அப்படின்ற பெயரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டார். ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் இவருடைய குடும்பம் வந்து மும்பைக்கு வராங்க. அங்கே எல்பின்ஸ்டன் உயர்நிலை பள்ளியில் வந்து சேர்றாரு. குடும்பத்தில் ரொம்ப வறுமை இருந்தனால கல்வி விடாமல், வறுமையோடு இருந்தாலுமே கல்வி விடாமல் வந்து படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு யாரோட உதவியில்னு பாருங்கள், பரோடா மன்னரோட உதவியில் மும்பை பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இளங்கலை பட்டம், அதாவது யூஜி வந்து முடிக்கிறார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு யூஜி முடித்ததும் இவருக்கு ஹெல்ப் பண்ண பரோடா மன்னருக்கு கீழே அரண்மனையில் ஒரு உயர் அலுவலராக வந்து வேலை செய்கிறாரு. அதுக்கப்புறம் பரோடா மன்னர் சாயாஜி ராவ், பரோடா மன்னர் பேர் சாயாஜி ராவ், அவருடைய உதவியோட உயர்கல்வி கல் கல்வத்துக்காக, அதாவது எம்ஏ எம் இதில் இருக்கும் இல்லையா, அது படிக்கிறதுக்காண்டி பிஜி படிக்கிறதுக்காண்டி அமெரிக்காவுக்கு வந்து போகிறாரு. அமெரிக்காவில் இருக்க கொலம்பியா பல்கலைக்கழகத்துக்கு பரோடா மன்னர் உதவியோடு போகிறாரு. அங்கே போயிட்டு பொருளாதாரம், அரசியல் தத்துவம், சமூகவியல் இந்த பாடங்களில் வந்த இந்த பாடங்களில் ப கல்வி கற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பண்டைக்கால இந்திய வணிகம் அப்படின்ற ஒரு ஆய்விற்காக முதுகலை பட்டம் வந்து கொடுக்குறாங்க. அதனால் ரிசர்ச் பண்ணாத ரிசர்ச் பேப்பர் பண்ணால் தானே பிஜி வந்து பட்டம் கொடுப்பாங்க. ஸோ என்ன பேரில் ரிசர்ச் பண்ணுறாருன்னா பண்டைக்கால இந்திய வணிகம் அப்படின்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் வந்து வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற தலைப்பிலையும் ஒரு ஆய்வுக் கட்டுரை வந்து எழுதுறாரு. அதை வந்து புத்தகமாகவும் வெளியிடுறாரு. அம்பேத்கருடைய முதல் அச்சில் வெளிவந்த நூல் எது அப்படின்னா இந்த இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற நூல் தான். ஓகேவா? அதன் பிறகு இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா யூனிவர்சிட்டி வந்து இவருக்கு வந்து முனைவர் பட்டம் கொடுக்குறாங்க. சரியா? முனைவர் பட்டம் எந்த நூலுக்கு பார்த்துக்கோங்க, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதார படிப்புக்காக திரும்ப வந்து லண்டன் போகிறாரு. அங்கிருந்து அங்கே வந்து அங்கே இருக்கிற நூலகம் ஓப்பன் பண்ணும்போது முதல்ல போவாராம், நூலகம் க்ளோஸ் பண்ணும்போது இவர் தான் கடைசியாக வெளியே வருவாராம். அந்தளவுக்கு வந்து அயராத உழைப்பின் பயனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரூபாய் பற்றிய பிரச்சனைகள் என்னும் ஆய்வு கட்டுரைக்காக முனைவர் பட்டமும் வந்து வாங்குறாரு. அதே ஆண்டில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே வந்து பாரிஸ்டர் பட்டமும் வந்து வாங்குறாரு. ஓகேவா? இதுதான் அவருடைய படிப்பு. ஸோ அம்பேத்கருடைய பொன்மொழி பாருங்கள், நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. அது என்னென்ன அப்படின்னா, முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது சுயமரியாதை, மூன்றாவது நன்னடத்தை. ஸோ நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று, முதல் தெய்வம் அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தைன்னு சொன்னது அம்பேத்கர். ஓகேவா? இவருடைய சமூக பணிகள், படிப்பை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்தியா திரும்புகிறாரு. இந்தியாவில் நடைபெற்றிருந்த ஆங்கில ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களில் அவர் வந்து ஈடுபடுத்தி கொண்டார். அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க போராடணும்னு சொல்லி முடிவு செய்கிறாரு. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களோட முன்னேற்றத்திற்காண்டி ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து நிறுவுறாரு. ஸோ ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பை அம்பேத்கர் எந்த ஆண்டு நிறுவுறார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? இந்த அமைப்பின் மூலமாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்களோட கல்வி, சமுதாய உரிமைக்காக போராடி இருக்காரு. ஓகேவா? அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வந்து லண்டனில் வந்து வட்டமேஜை மாநாடு வந்து நடந்திருக்கும், முதல் வட்டமேஜை மாநாடு. அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயம் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லிட்டு போகிறாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வந்து பூனா ஒப்பந்தம் வந்து அம்பேத்கருக்கும் காந்திக்கும் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஜிஎஸ் டென்த்து ஹிஸ்ட்ரி லெசன் பார்க்கும்போது பா சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதை வந்து இங்கே பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அந்த பூனா ஒப்பந்தம் வந்து அதை வந்து பார்க்காதவங்க வீடியோ வந்து ஜிஎஸ் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கப்பா. ஓகேவா? ஜிஎஸும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ பூனா ஒப்பந்தம் எதுக்கு அப்படின்னா ஒடுக்கப்பட்டோருக்கு வந்து தனி வாக்குரிமை விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வந்து வழங்கணும்னு சொல்லி இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதன் விளைவாக ஒரு தொகுதியில் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும் சொல்லிட்டு இரட்டை வாக்குரிமை வந்து கொடுப்பாங்க. ஸோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டு வாக்குரிமை, ஒன்று வந்து பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க, இன்னொன்று வந்து சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லி ரெண்டு வாக்களிக்கும் உரிமை வந்து கொடுப்பாங்க. இதை வந்து காந்தியடிகள் மறுத்து உண்ணாவிரதம் செய்வார். இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி காந்தியடிகளும் அம்பேத்கரும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறாங்க. ஓகேவா? அதன்படி ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை என்பதற்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. சரியா? எப்போ? செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி. ஓகேவா? தமிழ் புக்கில் இயர் வேறு மாதிரி இருக்கும்ப்பா, நம்ம ஜிஎஸ் புக்கில் இயர் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகேவா? தனி தொகுதி, இரட்டை வாக்குரிமை வேண்டாம், தனி தொகுதி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சுருப்பாங்க பூனா ஒப்பந்தத்தில். ஓகேவா? ஸோ சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படின்ற ஒரு புது கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் தேதி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து உருவாக்கியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் வந்து நே நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்திய அரசு சட்டம் வந்து மாகாணங்களில் சுயாட்சி வந்து வழங்குதுன்னு சொல்லிட்டு அதுக்காண்டி தான் வந்து சுதந்திர தொழிலாளர் கட்சியை வந்து அம்பேத்கர் வந்து உருவாக்கியிருப்பார். ஏன்னா அவரும் வந்து தேர்தலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவார். ஓகேவா? ஸோ அவரோட தேர்தலில் போட்டியிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் தேர்தலில் வந்து வெற்றியும் பெறாங்க. இவருடைய கட்சி வேட்பாளர்கள் பதினஞ்சு பேருமே வந்து வெற்றி பெறாங்க. ஓகேவா? ஸோ தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சமூகத்தில் நிலைய சாதி அமைப்பு, தீண்டாமை கொடுமையெல்லாம் வந்து நீக்கிறதுக்கு எதிராக போராடுறாரு. அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படின்ற இதழை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வந்து துவக்கிறாரு. ஸோ சமத்துவ சமுதாயத்தை அமைக்கிற நோக்கில் சமாஜ் சமாத சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை வந்து உருவாக்குறாரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தி வெற்றி பெறாரு. ஓகேவா? ஸோ என்னென்ன பண்ணுறாரு? ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படின்ற இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்குறாரு. சமத்துவ சமுதாயத்தை அமைக்கிற நோக்கில் சமாஜ் சமாத சங்கம்ங்கிற அமைப்பு உருவாக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தில் வெற்றி பெறாரு. ஓகேவா? ஸோ இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் வந்து இங்கிலாந்தில் முதலாவது வட்டமேஜை மாநாடு நடந்துச்சு இல்லையா, அதில் அம்பேத்கர் போயிருந்தாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி அம்பேத்கர் கூட வந்து ஒடுக்கப்பட்ட மக்களோட சார்பாக அம்பேத்கர் கூட தமிழகத்தை சேர்ந்த இரட்டைமலை சீனிவாசன் வந்து போயிருக்காரு. ஓகேவா? அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அரசியலமைப்பில் அம்பேத்கரோட பங்கு பாருங்கள். அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் உருவாக்குனது அம்பேத்கர் தானே. ஸோ அப்போ அதில் அவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியா வந்து விடுதலை வாங்கிருச்சு. ஸோ ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமைந்த அரசியல் அம்பேத்கர் வந்து சட்ட அமைச்சராக வந்து நியமிக்கப்பட்டார். அதே மாதிரி இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராகவும் பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் நாள் வந்து அரசியல் நிர்ணய மன்றம் தீர்மானம் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுது. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதில். அதன்படி அரசியலமைப்பு சட்டத்தை எழுத அம்பேத்கர் தலைமையில் அவர் உட்பட, அதாவது தலைவர் ப்ளஸ் ஆறு உறுப்பினர்கள் வந்து நியமிக்கிறாங்க. ஓகேவா? அந்த பேர் வந்து அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? இந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா Gopalsamy, Alladi Krishnamurthy, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T P Khaitan ஆகியோர்கள் வந்து இந்த குழுவில் வந்து இடம்பெறுறாங்க. இந்த குழு வந்து அவருடைய அறிக்கையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் வந்து ஒப்படைக்குது. ஓகேவா? அம்பேத்கர் தலைமையிலான சட்டக்குழு வந்து அப்போது வந்து மக்களாட்சி நடைபெற்ற நாடுகள் பல இதை வந்து ரெஃபர் பண்ணி இந்த அரசியலமைப்பு வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், அமெரிக்கா, அயர்லாந்து, ஆஸ்திரேலியா, கனடா இந்த மாதிரி நிறைய நாடுகளை விட அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து குடிமக்களோட உரிமைகளுக்கு நிறைய வகைகளில் பாதுகாப்பை அளிப்பதாக இருக்குது. ஸோ இது வந்து மிகச்சிறந்த சமூக ஆவணம் அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. ஓகேவா? நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடாக இந்தியா விளங்குது. இந்த நாட்டில் பல இனம், மொழி, கலாச்சாரங்கள் சார்ந்த மக்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையுமே சேர்க்கறதுக்கு ஒரு அடிப்படையான சட்டம் தேவைப்படுது. இதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறாங்க. உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் அந்தந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டே இயங்குகிறது. அது எழுதப்பட்டதாகவோ எழுதப்படாததாகவோ இருக்கக்கூடும். இதுதான் அரசியலமைப்பு சட்டம். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்கள், புத்த சமயத்தின் மீது வந்து அம்பேத்கருக்கு வந்து ஒரு பற்று. ஓகேவா? அம்பேத்கர் வந்து இலங்கையில் நடைபெற்ற புத்த துறவிகள் கருத்தரங்களை பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. உலக பௌத்த சமய மாநாடுகளையும் கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலாம் தேதி நாக்பூரில், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலு நாக்பூரில் புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்டார். அவர் எழுதிய புத்தகம் புத்தரும் அவரின் தம்மமும் அப்படின்ற புத்தகம் வந்து அவர் இறந்த பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியாகுது. ஓகேவா? ஸோ அம்பேத்கர் எப்போ இறக்குறார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வந்து இறந்துருவார். இவர் இறந்த பிறகு பாரத ரத்னா விருது இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? இதுதான் அம்பேத்கர் பற்றினது. இது நமக்கு தமிழில் கேட்க மாட்டாங்கப்பா, ஆனால் வந்து ஐஎன்எம்மில் நமக்கு கேட்பாங்க. அம்பேத்கர் பற்றி ஐஎன்எம்மில் நமக்கு சிலபஸில் கவர் ஆகும். ஸோ அதுக்காக நம்ம இங்கே தமிழ் புக்கில் படிக்கிறோம். சரியா? இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். பூனா ஒப்பந்தம் இரட்டை வாக்குரிமையை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்தியது சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கியது. ஓகேவா? அடுத்து அணி இலக்கணம். பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி அப்படின்னா சொல்ல வந்த கருத்தை, அதாவது உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை வந்து நம்மளே உணர்ந்துக்கிற மாதிரி சொல்கிறது பிரிது மொழிதல் அணி. எக்ஸாம்பிள், கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்தில். இந்த குறளில் நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது அப்படின்னு சொல்லி உவமையை சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து தமக்கு பொருத்தமில்லாத ஒரு இடத்துல போய் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. இப்போது அதாவது நம்ம பழமொழி ஈஸியாக சொல்லுவோம் இல்லையா, மீன் வந்து மரத்தில் ஏற முடியாது இல்லையா, மீன் வந்து மரத்தில் ஏற முடியாது. ஆனால் அதே மாதிரி மரத்தில் ஏற குரங்கு வந்து போயிட்டு நம்ம ஆற்றுலையோ குளத்துலையோ விட்டோம் அதனால் நீந்த முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ மீனோட திறமையை வந்து காட்டுறதுக்கு நீர் தேவை, குரங்கோட திறமையை காட்டுறதுக்கு மரம் தான் தேவை. ஸோ அந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு என்னென்ன அவங்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்கோ அதுக்கான இடத்துல அவங்க கொண்டு போய் விடப்படும் போது தான் அவங்களோட திறமை வந்து வெளிப்படும். அந்த மாதிரி உவமை மட்டும் சொல்லுவாங்க, நம்ம அதனுடைய பொருளை வந்து நம்மளே புரிஞ்சிக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. நிலத்தில் ஓடும் தேர் வந்து கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் வந்து நிலத்தில் ஓட முடியாது. ஸோ அந்தந்த மாதிரி அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க இடத்துக்கு வந்து பொருளாக ஆப்டாக இருக்கிறத நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்றத திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பாங்க. இதில் ஒரு பொருள் உவமை மட்டும் சொல்லியிருக்காங்க, பொருள் கூறலை. அதனால் இது வந்து பிரிது மொழிதல் அணி. வேற்றுமை அணி அப்படின்னா இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை சொல்லிடுவாங்க, அவற்றில் உள்ள வேறுபடுத்தி வந்து காட்டுவாங்க. ஓகேவா? இது வேற்றுமை அணி. எக்ஸாம்பிள், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க, நெருப்பு, முதலில் நெருப்பு வந்து கொடுஞ்சொல் ஆகிய இரண்டும் வந்து சுடும் தன்மை, நெருப்பும் கொடுஞ்சொல்லும் வந்து சுடும் தன்மை உடையவை அப்படின்னு சொல்லப்படுது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. பின்னர் நெருப்பினால் சுட்டும் காயம் வந்து ஆறிவிடும். ஆனால் உள்ளத்தில் ஏற்பட்ட, அதாவது தீய சொற்கள், கடுமையான சொற்கள் கூறி நம்மளுடைய மனசை காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதில் இருக்கிற வடு வந்து ஆறாது. இந்த மாதிரி இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடு கூறப்படுது. இதுதான் வேற்றுமை அணி. இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னா ஒரு சொல் வந்து இரண்டு அல்லது இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அணி. அதாவது ஸோ இங்கே எக்ஸாம்பிள் பாருங்கள், எந்த ஊருக்கு பயணச்சீட்டை வேண்டும் அப்படின்னு சொல்லி கண்டக்டர் கேட்குறாங்க. அங்கேருந்து வந்து உன் காலில் வந்து எதனால் காயம் ஏற்பட்டது அப்படின்னு கேட்குறாரு. ஸோ ரெண்டு கொஷினும் ரெண்டு கொஷினுக்கு ஒரே ஆன்சராக செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆன்சர் கூறாரு. ஸோ எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேணும் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் செங்கல்பட்டு. காலில் எப்படி காயம் பட்டுச்சு அப்படின்னாலும் செங்கல்பட்டு ஆன்சர். இந்த மாதிரி ஒரு சொல் வந்து இல்லைன்னா ஒரு தொடர் வந்து ரெண்டு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அப்படின்னு பொருள்படும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ இந்த வீடியோ பாஸ் பண்ணி இந்த இதை வந்து ப படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு பிரிது மொழிதல் அணியில் டேஸ் மட்டும் இடம்பெறும் அப்படின்னா உவமை மட்டும் இடம்பெறும். இரண்டு பொருள்களுக்கிடையே ஒற்றுமையும் வேற்றுமையும் கூறுவது வேற்றுமை அணி. ஒரே செய்யுளை இரு பொருள்மடி பொருள் படும்படி பாடுவது இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன அப்படின்னா சிலேடை அணி.
ஓகேவா? அடுத்து தான் தாம், இது ரொம்ப முக்கியம்ப்பா. தான் தாம் அப்படிங்கிற சொற்களை வந்து அது ஒருமையாக பன்மையாக நம்ம அறிஞ்சு வந்து பயன்படுத்துகிறோம். தான் அப்படிங்கிறது ஒருமை, தாம் அப்படின்னா பன்மையை குறிக்கும். ஓகேவா? சில இடங்களில் வந்து தாம் அப்படிங்கிறது ஒருமையிலையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். எங்கேன்னு பாருங்கள். தான் தன்னை, தன்னால், தனக்கு, தனது இதெல்லாமே வந்து ஒருமை தொடர்களில் பயன்படுத்தணும். தாம் தம்மை, தம்மால், தமக்கு, தமது இதெல்லாம் வந்து பன்மை தொடர்களை பயன்படுத்தணும். ஆனால் தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். தலைவருங்கிறது ஒருமை தான், ஆனால் இங்கே வந்து தமது அப்படின்ற பன்மையை போட்டிருக்கோம் இல்லையா? ஏன் அப்படின்னா இங்கே தலைவருங்கிறது ஒரு மரியாதை, மரியாதைக்காண்டி அவர் வந்து இப்போ எப்படி நம்ம வந்து வ வா ஒருத்தர் தான் இருப்பாங்கன்னா நீங்கள்னு மரியாதை கொடுத்து பேசுகிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தமது அப்படிங்கிறது பன்மை தான், பன்மைக்கு வர்றது தான். ஆனால் இங்கே தலைவருங்கிற ஒருமைக்கு ஏன் தமது போட்டிருக்கோம் அப்படின்னா மரியாதையின் காரணமாக நம்ம வந்து மரியாதை பன்மையை வந்து போட்டிருக்கோம். சரியா? அதே மாதிரி மாணவன் தனது கையால் பரிசு பெற்றுக்கொண்டான். ஸோ மாணவனுக்கு வந்து மரியாதை வந்து நம்ம கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ அவர் வந்து தனது அப்படின்னு போட்டிருக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே மாடுகள் தமது தலையை ஆட்டின. ஸோ மாடுகள் பன்மை, தமதுங்கிறது பன்மை. ஸோ கன்று தனது, ஸோ தனது, ஒருமை ஒருமை. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், சிறுமி சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தமது மரியாதை காரணமாக தமது உழைப்பை நல்கினார். உயர்ந்தோர் தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள். இவைங்கிறது பன்மை, ஸோ தாம். குழந்தைகள் தம்மால், குழந்தைகள்ங்கிறது பன்மை, ஸோ தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர் அப்படின்னு வரணும். சரியா? ஸோ இங்கே பாருங்கள், குழம்பும் கூட்டும் மணப்பது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குழம்பும் கூட்டும் மணப்பது ஏன், குருதி மிகுதியாய் கொட்டுவது ஏன்? ரெண்டுத்துக்குமே ஆன்சர் பெருங்காயத்தால். பெருங்காயம் போட்டனால குழம்பு மணக்குது. குருதி மிகுதியாய் கொட்டுறது ஏன் அப்படின்னா பெரும் காயம், பெருங்காயம்னா பெரிய அடிபட்டிருக்கு அதனால. ஆடை நெய்வது எதனால், அறிவை பெறுவது எதனால் அப்படின்னா ரெண்டுக்குமே ஆன்சர் நூல். மாடுகள் வைக்கோல் தின்பது எங்கே, மன்னர்கள் பலரும் இறந்தது எங்கே அப்படின்னா ரெண்டுக்குமே ஆன்சர் போர். வைக்க போர், போர் சொல்லுவோம் இல்லையா, வைக்க போர். இது வந்து மன்னர்கள் இறந்தது போரில். ஓகேவா? கதிரவன் மறையும் நேரம் எது, கழுத்தில் அழகாக சூடுவது எது அப்படின்னா மாலை. வானில் தேய்வது தேய்ந்து வளர்வது எது, வாரம் நான்கு கொண்டது எது அப்படின்னா திங்கள். திங்கள் அப்படின்னா நிலவுன்னு பொருள். திங்கள் எதுக்கு நிலவுன்னு பொருள், அதே மாதிரி மாதம்னு பொருளா. ஸோ வாரம் வந்து நாலு இருக்கும், மாதத்தில் நான்கு வாரங்கள் தானே இருக்கும், அதுதான் சொல்கிறாங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள். குறிக்கோள் அப்ஜெக்டிவ், நம்பிக்கை கான்ஃபிடென்ஸ், முனைவர் பட்டம் டாக்டரேட், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு. ஓகேவா? நம்ம இயல் ஒன்பது முடிச்சிட்டோம்ப்பா. இப்போ நம்ம எயித்து இயல் ஒன்பது வரைக்கும் முடிச்சிருக்கோம். சரி, நம்ம சொன்ன மாதிரி டெஸ்ட் கொஷின்ஸ் ஒரு வந்து பதினஞ்சு கொஷின்ஸ் கிட்ட பார்த்துடலாம். சரியா?
பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின், வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை டேஸ் எனப்படும், மொழிக்குரிய ஒழுங்குமுறை டேஸ் எனப்படும். வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை வந்து ஒழுக்கம் அப்படின்னு சொல்லணும்ப்பா. நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒழுக்கமாக இருக்கணும். மொழிக்கு வந்து ஒழுங்குமுறை அப்படின்னா மரபு, மரபுனா பழங்காலம் காலமாக அந்த மாதிரி. ஓகேவா? அடுத்து சொல்லும் பொருளும் அடிப்படையில் எத்தனை இணைகள் சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. நாணம் அப்படின்னா வெட்கம் சரி, செஞ்சொல் அப்படின்னா கடுஞ்சொல்லுங்கிறது தவறு, செஞ்சொல் அப்படின்னா திருந்திய சொல் அப்படின்னு பொருள்பா. ஓகேவா? நன்செய் அப்படின்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம் அப்படிங்கிறது தவறு. ஏன்னா நன்செய் அப்படின்னா நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம், புன்செய் தான் வந்து குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். ஸோ இதுவும் தவறு. ஸோ எத்தனை தரி சரி அப்படின்னா ஒரு இணை மட்டும்தான் சரி. ஓகேவா? அடுத்த கொஷின், அறத்துப்பாலுடன் அறத்துப்பாலுடன் தொடர்பில்லாத ஒன்றை வந்து கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அறத்துப்பால் வந்து எத்தனை இயல் கொண்டது அப்படின்னா அறத்துப்பாலில் நான்கு இயல் இருக்கும்ப்பா. ஓகேவா? அறத்துப்பாலில் எத்தனை இயல் இருக்கும்? நான்கு இயல் இருக்கும். என்னென்ன இயல் பாருங்கள், பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். ஓகேவா? ஆனால் இங்கே வந்து ஒழிபியல் கொடுத்துருக்காங்க. ஒழிபியல் அப்படிங்கிறது பொருட்பாலுக்கு கீழே வர்றது. சரியா? ஸோ அதனால் இது வந்து தவறு. பாயிரவியல், இல்லறவியல், ஊழியல், துறவறவியல் இதோட சேர்ந்துக்கும். ஸோ துறவறவியல் அறத்துப்பாலில் வருது. ஓகேவா? அடுத்து ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார் என்ற பாடல் அடிகளில் ஓர்தல் அப்படின்னா என்னப்பா? ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து பாருங்க, சொல்லுக சொல்லை பிரிது ஓர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் டேஸ் அறிந்து. இந்த குறளை வந்து ஃபுல் பண்ண சொன்னோம், இன்மை அறிந்து. ஓகேவா? நாம் சொல்லும் சொல்லை வேறு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறந்த சொல்லாற்றல் கொண்டவரோட இயல்புகள் வந்து என்ன அப்படின்னா, சிறந்த சொல்ல நல்லா பேசுகிறாங்க, ரொம்ப சிறந்த பேச்சாளர் அப்படின்ற பேர் வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா கேட்பவரை தன்வயப்படுத்தணும். அதே மாதிரி கேளாதவரை வந்து பேச்சு ஸ்பீச்லாம் கேட்காதவங்கள கேட்க தூண்டணும். இந்த மாதிரி ரெண்டுமே இருக்கிறவங்க தான் சிறந்த சொல்லாற்றல் கொண்ட இயல்புகள். So one and two. So பாருங்கள், கேட்டார் பிணிக்கும் தகைவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்டவரை தன்மைப்படுத்தணும், கேளாதவரை கேட்க தூண்டணும். இதுதான் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு. அடுத்து அறுவர் வருவார் என இறைஞ்சினார் என்ற பாடலில் அறுவர் அப்படின்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா, அறுவர் அப்படின்னா தமிழர். ஸோ இப்போ தான் பார்த்தோம், நட்பு அப்படின்னா என்ன? பொறுத்துக. நட்பு அப்படின்னா சிரித்து மகிழ மட்டுமன்று, இன்பம் தருவது பண்புடையவர் நட்பு, பெருமையை அளிப்பது குன்றுமணி அளவு தவறு, பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம், பயனின்றி அறிவது நற்பண்பில்லாதவன் பெற்ற செல்வம். ஓகேவா? அடுத்து பாருங்க, காங்கேய நாடு அப்படின்றது என்ன அப்படின்னா கொங்கு மண்டலத்தோட இருபத்தி நாலு நான்கு நாடுகளில் ஒன்று தான் காங்கேய நாடு அப்படிங்கிறது. சரியா?
அயோத்திதாசர் எழுதிய நூல்களில் பொருந்தாத ஒன்று என்னன்னு கேட்குறாங்க. அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் புத்தரது ஆதிவேதம், விவாக விளக்கம், புத்த சரித்திரப்பா, இதெல்லாம் அயோத்திதாசர் எழுதிய நூல்கள். பாலவாகடம் அப்படிங்கிறது அயோத்திதாசர் பதிப்பித்த நூல். சரியா? ஸோ அது வந்து ஆட் ஒன் அவுட், அது பொருந்தாது. அயோத்திதாசர் பற்றிய தொடர்களில் தவறான ஒன்றை காண்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தார். சரி. பாலி, வடமொழி, லத்தீன் ஆகிய மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருந்தார் அப்படிங்கிறது தவறு. ஓகேவா? ஸோ அவர் எந்தெந்த மொழிகள் வந்து அயோத்திதாசருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கல்வியோட கைத்தொழில் வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் இந்த க தொழில்களை கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து அயோத்திதாசர். இவருடைய இயற்பெயர் வந்து காத்தவராயன். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இயற்கை ஓவியம். இயற்கை ஓவியம் அப்படின்னா இயற்கை ஓவியமுக்கு பத்து பாட்டு வரணும். ஸோ எத்தனை எத்தனை இணைகள் பொருந்தி உள்ளதுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இயற்கை ஓவியம்னா பத்து பாட்டு. ஸோ இது தவறு. இயற்கை தவம் சிந்தாமணி சரி. இயற்கை அன்பு பெரிய புராணம் சரி. இயற்கை வாழ்வில்லம், இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னா திருக்குறள் சரி. இயற்கை பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம், இது தவறு. ஸோ மூணு வந்து கரெக்டு, டூ த்ரீ ஃபோர் சரி. ஓகேவா? அடுத்து மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படிங்கிறது எந்த வகையான வினைமுற்றுன்னு கேட்டிருக்காங்க. தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்றுனா என்ன காட்டணும் அப்படின்னா செய்பவர், கருவி, நிலம் இந்த மாதிரி ஒரு ஆறு பொருள்களை வந்து காட்டணும் இல்லையா? ஸோ முக்கியமாக காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டணும். எழுதினாள் அப்படிங்கிறது இறந்த காலம். யார் எழுதுனா? மாணவி எழுதினா. என்ன எழுதினா? கட்டுரை எழுதினா. ஸோ எல்லாத்தையுமே காட்டுறனால இது வந்து தெரிநிலை வினைமுற்று. ஓகேவா? அடுத்து பாருங்க, வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் அப்படிங்கிறது என்ன வகையான எச்சம் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் இந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு முற்று வந்துட்டு திரும்ப வந்து கண்டினியூஸ் ஆச்சு அப்படின்னா முற்று ரெண்டு முற்று வந்துச்சு அப்படின்னு என்ன சொன்னோம்? முற்றெச்சம் சொன்னோமா? ஸோ வினை முற்று ரெண்டு வாரம் வந்திருக்கு. ஸோ வந்து இது முற்றெச்சம். ஓகேவா? அடுத்து சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்னா வெளிப்படைத்தன்மையா? இல்லை, தவறு. மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்னா தடையின்றி மிகுதியாகன்னு அர்த்தம். வேலியே பயிரை மேய்ந்தது போல் அப்படின்னா கடமை தவறுதல் அப்படிங்கிறது சரி. ஓகேவா? உள்ளங்கை நெல்லிப்பனி போல் அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. ஸோ இது தவறு. விழலுக்கு இறைத்த நீர் போல் அப்படின்னா வந்து பயனற்ற செயல், எதிர்பாரா நிகழ்வு வராது, பயனற்ற செயல். ஸோ இதுவும் தவறு. ஸோ சரி எது அப்படின்னா வேலியே பயிரை மேய்ந்தாற் போல் அப்படின்னா கடமையை தவறுதல். ஸோ பொறுத்துக. ஐந்தாம் வேற்றுமை உருபு. ஐந்தாம் வேற்றுமை உருபு என்ன வரும்? ஐந்தாம் வேற்றுமை உருபுனா பாம்பின் நிறம் ஒரு குட்டி, ஒப்பு, ஒப்புதல் பண்ணியிருக்காங்களா? இன் அப்படின்னு வந்திருக்கா? ஸோ இன்ன இல்லைலாம் வந்துச்சுன்னா ஐந்தாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமை அப்படின்னா மரத்தால் செயலை செய்தான் ஆள், மூன்றாம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமை கபிலருக்கு கு, நண்பர் பரணர். ஆறாம் வேற்றுமை அது, நண்பனது கை. ஓகேவா? அடுத்து எத்தனை இணைகள் தவறுன்னு கேட்டிருக்காங்க. வினைத்தொகை அப்படின்னா வளர்த்தொ வளர்த்தமிழ் அப்படின்றது வினைத்தொகையா? கரெக்டு. உம்மை தொகை இரவும் பகலும் வரும். இரவும் பகலும் அப்படின்னு வந்துச்சுன்னா இரவு பகல் உம்மை தொகை. இரவும் பகலும் அப்படின்னா எண்ணுமை. அன்மொழி தொகை அப்படின்னா பொற்றொடி வந்தால் சரி. பண்பு தொகையா? பனைமரம் அப்படிங்கிறது பண்பு தொகையான்னு கேட்டால் கிடையாது. பனைமரம் அப்படிங்கிறது என்னது? இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஸோ இது மட்டும் தவறு, ஒரு இணை மட்டும் தவறு.
சாரிப்பா. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக பொருந்தியுள்ள இணைகளை எடுத்து சொல்கிறாங்க. நேரிணை அப்படின்னா இரவும் பகலுமா? இல்லை, இரவு பகல்ங்கிறது எதிர் இணை. ஓகேவா? பேரும் புகழும் தான் நேரிணை. சரி இணை அப்படின்னா பச்சை பசேல். ஸோ மூணு மட்டும் சரி. ஓகேவா? அடுத்து மூன்றாம் வேற்றுமை உருபு எப்பொருளை வந்து வராதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? கருவி பொருளை வரும், கருத்தா பொருளை வரும், உடனிகழ்ச்சி பொருளை வரும், அதுவாதல் பொருளை வராது. ஓகேவா? அடுத்த கொஷின், லாஸ்ட் கொஷின். படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதை டேஸ் வேற்றுமை என்பர். படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதை டேஸ் வேற்றுமை என்பர் அப்படிங்கிறத இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றது ஏவா பியா சியா டியாங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. இன்றைக்கி நம்ம டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து எயித்து ஃபுல் டெஸ்ட்டில் பார்த்துருக்கோம்ப்பா. ஓகேவா? Thank you.